ॐ त्र्यम्बकं यजामहे।
வணக்கம். வேந்தரின் இறைவன் அருள் ஆன்மீக நிகழ்வுகளின் தொகுப்புக்காக ராகப்பிரியா. முதலில் முதன்மை நிகழ்வுகள். பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சிவகங்கை கொல்லங்குடி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் திருக்கோவில் பங்குனி சுவாதி திருவிழாவில் கொடியேற்றம் நடைபெற்றது. ஈரோடு பெரிய மாரியம்மன் கோவில்களின் தேரோட்ட விழா கம்பங்கள் மீது உப்பு மிளகு தூவி பக்தர்கள் வழிபாடு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் பங்குனி உத்திர திருவிழா திரு ஆவினன்குடி திருக்கோவிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி உத்திர திருவிழா விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திரு ஆவினன்குடி கோவிலில் நடைபெற்ற கொடியேற்றத்தை தொடர்ந்து வள்ளி தெய்வானை உடனாய முத்துக்குமார சுவாமி பட்டக்காரர் மண்டபத்திற்கு எழுந்தருளினார். ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் காவடி எடுத்தும் தங்களது நேர்த்திக்கடன்களை செலுத்தினர். பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் நாள்தோறும் ஒவ்வொரு மண்டக படிதாரர்களால் சுவாமி பல்வேறு வாகனங்களில் வீதியுலா வருவார். ஆறாம் திருநாளில் வள்ளி தேவநாயகி அம்மன் திருமுருகன் திருமண காட்சியும், வரும் ஒன்பதாம் தேதி பங்குனி உத்திர தேரோட்டமும், பத்தாம் திருநாளான பனிரெண்டாம் தேதி கொடியிறக்கமும் சிறப்பாக நடைபெற உள்ளன.
நாங்கள் வந்து தொடர்ந்து ஆறு ஆண்டுகளாக அங்கேருந்து கொடுமுடி போய் தீர்த்தம் கட்டிக்கிட்டு முருகனுக்கு வந்து பாத யாத்திரையாக வந்துக்கிட்டு இருக்கோம் சாமி. ஒவ்வொரு ஆண்டு இங்கேருந்து அந்த இடத்துல வந்து இந்த சாமிக்கு இந்த நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு தான் பழனி மலை ஏறுவோம் சாமி.
சிவகங்கை அருகே உள்ள கொல்லங்குடி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் திருக்கோவில் பங்குனி சுவாதி திருவிழாவில் இன்று கொடியேற்றம் நடைபெற்றது. சிவகங்கை அருகே உள்ள கொல்லங்குடி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாகும். யாரேனும் தவறு செய்துவிட்டால் அவர்களை தண்டிக்க நாணயத்தை வெட்டி போடுவதும் அநியாயம் செய்வோருக்கு அம்பிகை தண்டனை வழங்குவாள் என்பதும் இத்திருக்கோவிலை பற்றிய நம்பிக்கைகளாகும். பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் முதல் நிகழ்வான கொடியேற்றம் இன்று நடைபெற்றது. முன்னதாக திருக்கொடிக்கு விசேஷ அர்ச்சனைகள் செய்யப்பட்டு கோவிலை சுற்றி பவனியாக எடுத்து வரப்பட்டது. அதன் பின்னர் நடைபெற்ற கொடியேற்ற நிகழ்வில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். ஈரோடு பெரிய மாரியம்மன் உள்ளிட்ட திருக்கோவில்களின் தேரோட்ட விழாவில் நடைபெற்ற கம்பங்களின் ஊர்வலத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கம்பங்கள் மீது உப்பு, மிளகு தூவி வழிபாடு மேற்கொண்டனர். ஈரோடு பெரிய மாரியம்மன், சின்ன மாரியம்மன் மற்றும் காரை வாய்க்கால் மாரியம்மன் கோவில்களின் பங்குனி மாத குண்டம் விழா, தேரோட்ட விழா ஆண்டுதோறும் விமரிசையாக நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான விழா கடந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடங்கி பத்தன் பதினெட்டாம் தேதி மூன்று கோவில்களிலும் கம்பங்கள் நடப்பட்டன. இதனைத் தொடர்ந்து ஈரோடு மாவட்டம் மட்டுமன்றி சுற்று வட்டார மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசைகளில் காத்திருந்து கம்பங்களுக்கு புனித நீர் ஊற்றி சுவாமியை வழிபட்டனர். கோவில்களின் முக்கிய நிகழ்வான குண்டம் விழா காரைவாய்க்கால் மாரியம்மன் கோவிலிலும் தேரோட்ட விழா சின்ன மாரியம்மன் கோவிலிலும் நடைபெற்றது. பதினைந்து நாட்களாக நடைபெற்ற விழா முடிவடைந்ததை அடுத்து பெரிய மாரியம்மன் கோவில் மூலவர் சுவாமி விதவை கோலம் பூண்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கம்பம் மீது வைக்கப்பட்டிருந்த தீச்சட்டி குளிரூட்டப்பட்டு அதன் தண்ணீர் அங்கு கூடியிருந்த பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. ஆண் பக்தர்கள் கம்பங்களுக்கு மஞ்சள் பூசி வழிபாடு நடத்தியதோடு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு மஞ்சள் பூசி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பின்னர் மூலவர் முன்பு நடப்பட்ட கம்பம் எடுக்கப்பட்டு பூசாரிகள் மற்றும் பக்தர்களின் தோள்களில் ஏற்றப்பட்டு கோவிலை வலம் வந்தனர். பக்தர்கள் கம்பத்தின் மீது உப்பு மற்றும் மிளகு ஆகியவற்றை தூவி நேர்த்தி கடன்களை செலுத்தினர். கோவில் முன்பு பூசாரிகள் மேளத்திற்கு ஏற்றவாறு நடனமாடி பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தினர்.
இதனைத் தொடர்ந்து சின்ன மாரியம்மன் மற்றும் காரை வாய்க்கால் மாரியம்மன் கோவில்களிலும் கம்பங்கள் எடுக்கப்பட்டன. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் உறவினர்கள், நண்பர்கள் மீது மஞ்சள் கலந்த தண்ணீரை ஊற்றி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பக்தர்கள் சுவாமி வேடம், அரக்கர் வேடம் மற்றும் பல்வேறு வேடங்களை அணிந்து கம்பங்களின் பின்னால் ஊர்வலமாக வந்தனர்.
இந்த ஆத்தா வந்து எல்லாத்துக்கும் மஞ்சள் மழை பெஞ்சு எல்லாம் விவசாயம் எல்லாம் நல்லா மக்களெல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் நோய் நொடி இல்லாமல் எல்லாத்தையும் வச்சிருக்கிற ஆத்தா. இந்த சிறப்பு வந்து ஈரோட்டில் தான் நல்லபடியாக நடக்குதுங்க, வேற எங்கேயும் நடத்துது நான் பார்த்தது இல்லைங்க. நோய் நொடி இல்லாமல் இருக்குது, எல்லாம் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் கடன் இல்லாமல் எல்லாம் எதாவது நல்லபடியாக வச்சிருக்கிற ஆத்தா. பன்னெண்டு வருஷமாக இந்த ஆத்தா வந்து பார்த்துக்கிட்டு கொம்பத்தை பார்த்துக்கிட்டு நல்லா சிறப்பு உப்பு வாங்கி போட்டு கும்பிட்டு வழிபாட்டி பண்ணி போயிட்டுருக்கோம்.
ஈரோடு மாரியம்மன் கோயில் பொறுத்த அளவுக்கு வந்து எங்கே எந்த ஊர்லேயுமே வந்து இந்த அளவுக்கு கம்பத்துக்கு வந்து கூட்டம் வராது. மூணு மாரியம்மனோட கம்பமும் வந்து இங்கே வரும். இந்த நடு மாரியம்மன், சின்ன மாரியம்மன், பெரிய மாரியம்மன், மூணு மாரியம்மனோட கம்பமும் வந்து ஒன்றா கூடுற இடம்னா அது ஈரோடு மட்டும்தான். ஈரோடை வந்து இந்த நோம்பி வந்து எல்லாத்துக்குமே வந்து பொதுவானது. இவங்க வந்து இங்கே வந்து ஜாதி மதம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஈரோடு மாவட்டம் பச்சைமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற கொடியேற்ற நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தை அடுத்த பச்சைமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பங்குனி உத்திர ther thiruvizha வரும் இருபத்தி ஏழாம் தேதி சிறப்பாக நடைபெறவிருக்கிறது. அதனை முன்னிட்டு இன்று கொடியேற்ற விழா நடைபெற்றது. முன்னதாக சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு ஆராதனை, பக்தர்களுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்வு ஆகியன நடைபெற்றன. கோவிலில் உள்ள திருக்கொடி கம்பத்திற்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு கொடியேற்றப்பட்டது. அதனையடுத்து யாகசாலை பூஜை மற்றும் பூத வாகனத்தில் சுவாமி வீதியுலா மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது.
பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு இன்றைய முதல் நாளாக கொடியேற்றத்துடன் இன்றைய பூஜை முதல் காலம் ஆரம்பமாகின்றது. அனுதினமும் காலை மாலை யாகசால பூஜையும் தினம் ஒவ்வொரு வாகனத்தில் சுவாமி புறப்பாடு நிகழ்கின்றிருக்கிறது. எட்டாம் தேதி அன்று சனிக்கிழமை அன்று சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவமும் மற்றும் அன்றைய சாயந்தரமே திரு ஆரோகணம் சுவாமி ரதத்தில் ஏற்று நிலை பெயர்த்து நடக்குமாறு கேட்டுக்கொள்கிறது.
வருகின்ற ஒன்பதாம் தேதி பங்குனி உத்திர தேர் திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை கொடியேற்ற விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வரும் ஒன்பதாம் தேதி பங்குனி உத்திர தேர் திருவிழாவை முன்னிட்டு காவடி அபிஷேகமும் பால்குட அபிஷேகம் தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த
திருப்பரங்குன்றம் மச்சமுனி சித்தர் மடத்தில் சித்தருக்கு நூற்றி எட்டு சங்குகளை கொண்டு நடத்தப்பட்ட சிறப்பு அபிஷேகத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு அருளாசி பெற்றனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் உள்ள மச்சமுனி சித்தர் மடத்தில் மாதந்தோறும் சித்தர் பிறந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுவது வழக்கம். சித்தரின் திருவுருவச் சிலைக்கு பால், தயிர், திரவியங்கள் மற்றும் விபூதி ஆகியவற்றால் அபிஷேகங்கள் நடத்தப்பட்டன. அதன் பின்னர் நூற்றி எட்டு சங்குகளை கொண்டு மச்சமுனி சித்தருக்கு நடத்தப்பட்ட சிறப்பு அபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அபிஷேகம் செய்தனர். பூஜைகளில் பங்கேற்ற அனைவருக்கும் விபூதி பிரசாதம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. குழந்தை இல்லாதவர்கள் விபூதி பிரசாதத்தை வயிற்றில் தடவிக்கொண்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும்.
ஏன்னா சித்தர்களுக்கு பெண்கள் ஆண்கள்னு பேதம் வந்து கிடையாது, இரண்டு நபர்களும் ஒன்றுதான். இன்னைக்கு நூத்தி எட்டு சங்காபிஷேகம் பெண்கள் பண்ணியிருக்கிறாங்க, ஆண்கள் வந்து குருநாதருக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. மாசம் மாசம் ரோகிணி பூஜை நடக்கும். அன்னைக்கு வர்றவங்களுக்கு ஐயாவுடைய அபிஷேக திருநீர் ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணி கொடுப்போம். இதை பெண்கள் வயிற்றுல எறிஞ்சா கருத்தரிக்கின்றது மச்சமுனுடைய வாக்கு.
என்னோடய மகளுக்காக வந்து இங்கே வேண்டிக்கிட்டேங்க. பொண்ணு குழந்த பாக்கியம் வந்து குழந்த பிறந்திருக்கு, நல்லபடியாக இருக்குது. இன்றைக்கி நூற்றி எட்டு சங்க அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. பண்ணி பார்த்துட்டு ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒவ்வொரு மாதம் வந்துடுவோம் ரோகிணி நட்சத்திரத்துக்கு. நல்லா விசேஷமாக இருக்கும்.
நாமக்கல் அருள்மிகு அரங்கநாதர் திருக்கோவில் panguni thiruvizha கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
இறைவன் அருள் ஆன்மீக நிகழ்வுகள் தொடர்கின்றன. நாமக்கல் அருள்மிகு அரங்கநாதர் கோவிலில் panguni thiruvizha இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாமக்கல்லில் எட்டாம் நூற்றாண்டு காலத்தில் மலையின் இருபுறமும் பாறையை குடைந்து இரு குகை கோயில்கள் அமைக்கப்பட்டன. இதன் மேற்கு புறத்தில் அருள்மிகு நாமகிரி தாயாரோடு நரசிம்ம பெருமாளும், கிழக்கு புறத்தில் அருள்மிகு அரங்கநாயகியுடன் அரங்கநாதரும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். இங்கு பங்குனி மாத திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. மங்கள வாத்தியங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். இதையடுத்து ஆஞ்சநேயர், கருடாழ்வார், சக்கரத்தாழ்வார் மற்றும் நரசிம்மர் ஆகிய சுவாமிகள் நான்கு மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர்.
இன்று எம்பெருமான் ஸ்ரீதேவி பூமி தேவ சமேத அரங்கநாத சுவாமி இரண்டு சுவாமிகளுக்கும் துவஜாரோகணம் திருவிழாவானது வெகு சிறப்பாக ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கொடியேற்றி எட்டு திக்குகளில் சென்று அந்தந்த திக்குகளை ஆவாகனம் செய்து வெகு சிறப்பான பூஜை வைகானசாகம வெகு சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் வந்திருந்து எம்பெருமான் அருள் பெறுமாறு பிரார்த்தித்து கேட்டுக்கொள்கிறோம்.
விருதுநகர் அருள்மிகு பராசக்தி மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற பங்குனி மாத பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் அக்னிச்சட்டி ஏந்தியவாறு வந்து நேர்த்திக்கடன்களை செலுத்தினர். தமிழகத்தில் உள்ள புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்றாக விருதுநகர் அருள்மிகு பராசக்தி மாரியம்மன் கோவில் விளங்கி வருகிறது. கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் இருபத்தி எட்டு நாட்கள் பொங்கல் திருவிழா சிறப்பாக நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இருபத்தி எட்டு நாட்கள் நடத்தப்படும் திருவிழாவில் அருள்மிகு பராசக்தி அம்மனுக்கு நாள்தோறும் சிறப்பு அலங்காரத்துடன் அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட உள்ளது. வரும் ஒன்பதாம் தேதி பொங்கல் விழாவும், பத்தாம் தேதி அக்னி சட்டி ஊர்வலமும், பதினொன்றாம் தேதி திருவிழா தேரோட்டமும் நடைபெற உள்ள நிலையில் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொள்ள உள்ளனர்.
கரும்பு தொட்டி சூலாயுதம் எல்லாம் குத்தி அக்னி செடி எடுப்பார்கள். இருபத்தோரு நாள் விரதம் இருந்து அம்பாளை தரிசித்தால் அனைத்தும் கிடைக்கும். நம்ம கேட்ட வரங்கள் கிடைக்கும். அம்மாள் துடியானவள், அவளை தரிசனம் பண்ணால் ரொம்ப சந்தோஷம்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த கும்பமுனி மங்கலம் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலய பங்குனி பிரம்மோற்சவ விழாவின் தொடக்கமாக நடைபெற்ற கொடியேற்ற நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த கும்பமுனி மங்கலத்தில் அகத்திய மாமுனிவர் சிவலிங்கம் செய்து வழிபாடு நடத்திய ஸ்ரீ ஆனந்தவல்லி வலம் வந்த பெருமைக்குரிய ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பங்குனி உத்திர பிரம்மோற்சவ விழா இங்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். விழாவின் தொடக்கமாக ஆலயத்தில் உள்ள ஸ்தல கொடிமரத்தில் நந்தி சிவலிங்கம் சூலம் கொண்ட கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் கொடிமரத்தில் உள்ள விநாயகர், நந்தி பெருமான் மற்றும் முருகருக்கு பால், பன்னீர் உள்ளிட்டவற்றால் அபிஷேகங்கள் நடைபெற்றன. சிவபெருமான், அன்னை ஆனந்தவல்லி, விநாயகர், முருகர் மற்றும் சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பஞ்ச மூர்த்திகளுக்கு மலர் அலங்காரம் செய்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபதூப ஆராதனை நடைபெற்றது. கொடியேற்ற விழாவின் நிறைவாக நடைபெற்ற பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலாவில் பொன்னேரி, சின்ன காவனம், பெரிய காவனம், கும்பமுனி மங்களம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஊட்டத்தூர் அருள்மிகு செல்லியம்மன் கோவில் திருவிழா, முள்படுக்கை திருவிழா ஏற்பாடுகள் விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. இறைவன் அருள் ஆன்மீக நிகழ்வுகள் தொடர்கின்றன.
திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள ஊட்டத்தூர் அருள்மிகு செல்லியம்மன் கோவிலில் நடைபெறும் முள்படுக்கை திருவிழாவிற்காக கருவேல முள்படுக்கை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள ஊட்டத்தூர் கிராமத்தில் நந்தியாற்றின் வடகரையில் அருள்மிகு செல்லியம்மன் கோவில் அமைந்துள்ளது. சுமார் ஆறு அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் செல்லியம்மனை வனதுர்க்கையாக தஞ்சாவூர் மன்னன் ராஜராஜ சோழன் வணங்கியதாக வரலாறு உள்ளது. ஆண்டுதோறும் திருவிழா சிறப்பாக நடைபெறும் நிலையில் இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. வரும் ஏழாம் தேதி வரை பதினெட்டு நாட்கள் நடைபெறும் விழாவில் நாளை அதிகாலை நான்கு மணிக்கு முள்படுக்கை நிகழ்வு நடைபெறுகிறது. இதற்காக கூர்மையான கருவேல முட்களை வெட்டி லாரிகளில் ஏற்றி வந்து முள்படுக்கை அமைக்கும் பணியில் விழா குழுவினர் உள்ளிட்டோர் ஈடுபட்டுள்ளனர். அம்மன் வீதி உலாவின் நிறைவில் முள்படுக்கையில் பக்தர்கள் படுத்து நேர்த்தி கடன்களை செலுத்துவது நேர்த்தி கடனாகும். கூர்மையான கருவேல முட்களை வெட்டி பரப்பும் பணியில் தலைமுறை தலைமுறையாக ஈடுபட்டு வருவதாகவும் தெய்வ தொண்டாக இப்பணியை செய்வதாகவும் தெரிவித்தனர்.
இதில் வேண்டுதல் என்னன்னா முள்படுகளம் திருவிழா தான். முள்படுகளம் பக்தர்கள் படுத்தா வேண்டு வர கொடுக்க தெய்வம் இது. எவ்வளோ வரம் வேணும்னாலும் அந்த முள் மேலே அம்பாள் படுத்து எழுந்திரிச்சாவே அவ்வளோ வரத்தையும் அள்ளி கொடுப்பாங்க. அப்படியாப்பட்ட தெய்வம் இது. இந்த பெருவிழாவில் தான் இன்னை இரவு விடிய காலம்புற நாலு மணிக்கு அம்பா புறப்பட்டு முள்படுகளத்துக்கு கையேந்த போவாங்க. அந்த நேரம் பக்தர்கள் ரெண்டு பக்கமும் பச்சிளம் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் படுத்து எந்திரிச்சு பிரார்த்தனையை வேண்டுக்குவாங்க.
செல்லியம்மன் வந்து இது வருஷாந்திரம் இது ந- நடக்கும். இது வந்து நாங்கள் பரம்பரையாக வந்து எங்கள் தாத்தா உள்ள காலத்திலேருந்து கோயிலுக்காக நாங்கள் இந்த தொண்டுலையும் செஞ்சுக்கிட்டு வரோம். மக்களுக்கு வந்து நாங்கள் வெட்டி போகிறதுக்கு எங்களுக்கு வந்து இதை தெய்வம் வந்து எங்களுக்கு ஒரு துணையாக இருக்குது. மக்களை வந்து அங்கே ஏரியில் வந்து முள் வெட்டி வர்றதுக்கும் ஒரு வேண்டுதலை மாதிரி அவங்களும் வந்து வெட்டுறாங்க.
பங்குனி மாதம் வந்து இந்த திருவிழா வருஷம் வருஷம் நடக்கும். முள்படவலம் திருவிழா. இந்த திருவிழா வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னே காப்பு கட்டி இன்றைக்கி தான் வந்து இது விசேஷமாக இருக்கும். காலையில் முள் வெட்டி போடுவாங்க. நைட்டு விடிய கிளம்புற அஞ்சு மணிக்கு படிக்கும். சின்ன மூணு வயசு குழந்தையிலேருந்து பிறந்த குழந்தை முதல் பெரியவங்க வரலையும் எல்லாருமே படுப்பாங்க.
சேலம் புனித மரியன்னை தேவாலயத்தில் நடைபெற்ற தவக்கால சிலுவை பேரணியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பாடல்களை பாடியவாறு ஊர்வலமாக சென்றனர். கருணை, அன்பு, மன்னிப்பு மற்றும் அன்பு பாராட்டுதல் ஆகியவற்றை அனைவரிடமும் உருவாக்கும் வகையில் நாற்பது நாட்கள் இயேசு கிறிஸ்து தவம் இருந்ததாக பைபிள் கூறுகிறது. இதனை போற்றும் வகையிலும் இயேசுவின் சிலுவை பாடுகளை நினைவு கூறும் வகையிலும் கிறிஸ்தவர்கள் நாற்பது நாட்கள் விரதம் மற்றும் புண்ணிய செயல்களில் ஈடுபடுவது வழக்கம். இந்த தவக்காலத்தில் அசைவ உணவுகளை தவிர்த்தும் மது, புகைப்பழக்கம் போன்றவற்றை கைவிட்டும் அனைவரின் மீதும் அன்பு, கருணை ஆகிய நற்பண்புகளை காட்டியும் கிறிஸ்தவர்கள் வழிபாடுகளை சிறப்பிப்பது வழக்கம். தவக்காலத்தை ஒட்டி சேலம் உடையாப்பட்டி புனித மரியன்னை தேவாலயத்தில் இருந்து தொடங்கிய பேரணியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கைகளில் சிலுவைகளை ஏந்தியவாறு கலந்து கொண்டனர்.
இயேசுவின் பெருமைகளையும் சிலுவை பாடுகளையும் போற்றும் வகையிலான பாடல்களை பாடியவாறு ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். பள்ளித்திடலில் பேரணி நிறைவு பெற்றதை அடுத்து சேலம் மறைமாவட்ட ஆயர் சிங்கராயர் தலைமையில் சிறப்பு கூட்டு திருப்பலி நடைபெற்றது.
இந்திய நாட்டில் உள்ள எல்லா மக்களும் மத, இன, மொழி வேறுபாடின்றி சமத்துவ உணர்வோடு நாங்கள் வாழ வேண்டும். இந்த இந்திய மண்ணிலே எப்பொழுதும் சமத்துவம் நிலைத்திருக்க வேண்டும். சமய சார்பற்ற மக்களாக ஒன்றிணைந்து நாங்கள் வாழ்வோம் என்ற உறுதியோடு இந்த சிலுவை பேரணி நடந்து கொண்டிருக்கிறது.
இறைவனை சென்றடைய வேண்டும் என்பதென்றால் மீட்பின் அடையாளம் இச்சிலுவையை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அவர் வாழ்வில் துன்பப்பட்டதே எங்களுடைய பாவங்களை விடுதலைக்கு எங்களுக்கு கொடுப்பதற்காக. ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்கின்ற தவறுகளை மனம் திருந்தி அவரிடம் சென்று அடைவதற்காக இப்பயணத்தை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம்.
ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்படும் மனைவிக்கும் கணவனுக்கும் உள்ள வேறுபாடுகள், கருத்து வேற்றுமைகள் அத்தனையும் ஒழிந்து தன் குழந்தைகளை நம்முடைய கருத்துக்களுக்கு ஏற்ப வளர்த்த நம்ம நாட்டில் நடைபெறும் அத்தனை இன்ப துன்பங்கள், கஷ்டங்கள் அத்தனையும் மழை நன்கு வரவும் இன்று திருப்பயணம் நல்ல விதமாக இயேசுவின் வழியில் நடைபெற உதவுகிறது.
இந்த சிலுவை பயணமானது எங்களுடைய பாவங்களை, நாங்கள் செய்த பாவங்களிலிருந்து மனம் திருந்தி ஒரு புதிய வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவும், சிலுவையினுடைய மகிமையை நாங்கள் மக்கள் எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துவதற்காகவும் இந்த சிலுவை பயணமானது நாங்கள் மேற்கொண்டுள்ளோம்.
புதுச்சேரி மிஷன் வீதியில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ காலத்தீஸ்வரர் வரதராஜ பெருமாள் கோவிலில் பதினான்காம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி மிஷன் வீதியில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ காளத்தீஸ்வரர் வரதராஜ பெருமாள் கோவிலின் பதினான்காம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவிற்கான ஏற்பாடுகள் விமரிசையாக நடைபெற்று வந்தன. இன்று காலையில் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்துடன் மீன லக்னத்தில் துவாஜரோகணம் மற்றும் பஞ்சமூர்த்திகள் விமானத்தில் வீதியுலா ஆகியன நடைபெற்றன. இதன் தொடர்ச்சியாக அடுத்த பத்து நாட்களுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், சுவாமி வீதியுலா ஆகியன நடைபெற இருக்கின்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் கோவில் நிர்வாகிகள் செய்துள்ளனர்.
நீலகிரி மாவட்டம் உதகை காசி விஸ்வநாதர் கோவிலில் மழை வேண்டி விவசாயிகள் வருண பகவானுக்கு சிறப்பு யாகம் செய்தனர். நீலகிரி மாவட்டம் முழுவதும் நிலவி வரும் கடும் வறட்சியை அடுத்து விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தேயிலைக்கு அடுத்தபடியாக மலை காய்கறிகள் அதிக அளவு பயிரிடப்படுவதால் போதிய வருமானம் இல்லாமல் விவசாயிகள் அவதிப்படுகின்றனர். இந்த நிலையில் உதகையை அடுத்த காந்தல் பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு காசி விஸ்வநாதர் கோவிலில் விவசாயிகள் சார்பில் சிறப்பு யாகம் நடைபெற்றது. வருண பகவானுக்கு நடத்தப்பட்ட சிறப்பு யாகத்தில் நூற்றுக்கும் அதிகமான வாசனை திரவியங்கள் பயன்படுத்தப்பட்டன. இத்துடன் இன்றைய வேந்தரின் இறைவன் அருள் ஆன்மீக நிகழ்வுகளின் தொகுப்பு நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை மாலை ஐந்து முப்பது மணிக்கு சந்திப்போம். வணக்கம்.